ஒயர் கூட வீடியோ ஏற்கனவே யூடியூப்பில் அப்லோடு ஆகிருக்குது. இது கைப்பிடி மட்டும்தான் இந்த வீடியோ. இது வந்து கோதுமை முடிச்சி கைப்பிடி. இதை எப்படி போட்டிருக்குன்றத வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இதுவும் கோதுமை முடிச்சி கைப்பிடி தான். இது வந்து கொஞ்சம் தடியாக இருக்கும், ஏன்னா ஒயர் தடியாக இருக்குது. இது வந்து ஒயர் வந்து மெலிசாக இருக்கிறதுனால இந்த கைப்பிடியும் கொஞ்சம் மெலிசாக தெரியுது, அதான் வித்தியாசம். ஃபஸ்ட்டில் சென்டர் பாயிண்ட் பார்த்துக்கணும். இந்த ரெண்டு வளைவு மாதிரி இருக்கிறத விட்டுட்டு இந்த வளைவில் ஃபஸ்ட்லேயும் இந்த வளைவில் ஃபஸ்ட்லேயும் ஒயரை ஜாயின் பண்ணிக்கணும். ஏழு அடி அளவு வச்சுருக்கிறேன். நாலு ஒயர் கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பக்கத்துக்கு ரெண்டு ஒயரு, இன்னொரு பக்கத்துக்கு ரெண்டு ஒயரு, மொத்தம் நாலு ஒயர் கட் பண்ணிக்கணும். மிச்சம் வந்து ரன்னிங் ஒயரை வச்சு இது வந்து கோதுமை முடிச்சு புடி போடுறது எப்படின்றத பாருங்கள். இப்போ ரன்னிங் ஒயரை இதில் சொருகி மேல் பக்கமாக இந்த அளவுக்கு இழுத்து விட்டுட்டு இப்போது ஸ்டா இப்படி மடித்து இது உள்ளே விட்டுட்டு இப்படி இழுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு அடுத்த ஒயரில் இப்படி மடித்து இப்படி இழுத்து விட்டுக்கணும். கூடையை இப்போ இப்படி திருப்பிக்கின்னு இந்த ஒயரில் இப்படி மடித்து நல்லா கொஞ்சம் இதுவாக மடிக்கணும். இப்படி இழுத்து விட்டுக்கணும். கடைசியாக வந்து இந்த ரெண்டு ஒயரையும் சேர்க்கணும். இந்த சின்னதாக இருக்கிற ஒயரையும் இதையும் சேர்த்து இழுத்துக்கணும். நெக்ஸ்ட் அப்படியே ஃபஸ்ட் ஒயரில் மீண்டும் இப்படியே சுற்றிக்கினே வரணும். நெக்ஸ்ட் வந்து அடுத்த ஒயரு, நெக்ஸ்ட் வந்து இந்த ஒயரு, மீண்டும் இந்த ஒயரு. இப்போ இது வந்து இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் ஒயரு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஒயரையாக எடுத்து முடிச்சு போட்டுக்கினே வரணும்.
கைப்பிடி உயரம் இந்த அளவுக்கு போதும். ரன்னிங் ஒயரை கட் பண்ணி விட்டுட்டு ஒயருங்களை ரெண்டாக பிரித்து கூட உள்ள விட்டு சொருகி உள் சைடில் நல்லா இழுத்து டைட்டாக கட்டிக்கணும். கைப்பிடி டைட்டாக நிற்கணுன்றதுக்காக துண்டு ஒயரு ரெண்டு ஒரு ஒன்றடி அளவு வச்சு கட் பண்ணி நல்லா டைட்டாக இழுத்து கட்டிக்கணும். அந்த சைடுக்கும் அதே போல் ரெண்டு ஒயர் வச்சு கட்டி விடணும். மிச்சம் இருக்கிற ரெண்டு ஒயரை இந்த சைடில் கொடுத்து கோத்துக்கின்னு சரிசமமாக வச்சுக்கணும். இப்போ ரன்னிங் ஒயரை உள்ளே கொடுத்து இப்போது ஏற்கனவே அந்த புடி எப்படி போட்டோமோ அதே போல் நாட் போட்டுக்கினே வரணும். ரெண்டாவது புடியும் போட்டு முடிக்க போகிறேன். இப்போது நெருக்கத்தில் காமிச்சிருக்கிறேன் எப்படி வந்து நாட் போடுறதுன்னு. புரியலன்னா இப்போவும் நல்லா பார்த்துக்குங்க. ஒயர் கொடியை போடும்போது திருப்பி திருப்பி விடணும். ஒரே சைடில் இருந்தால் நாட் வந்து போட வராது. போட்டு முடித்த உடனே ரன்னிங் ஒயரை கட் பண்ணிவிட்டு கைப்பிடியை சொருகி நல்லா டைட்டாக கட்டி விடணும். புடி போட்டு முடிச்சிட்டேன்.